திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி ஆயிட்டாரு. ஆனாலும் நிறைய பேருக்கு அந்த பயம் மட்டும் தொத்திக்கிட்டே இருக்கு. எல்லாரும் ஆளாளுக்கு பயமுறுத்திட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல சனி பெயர்ச்சி எப்படி வேலை செய்யுதுன்னு முதல்ல பார்ப்போம். லாஜிக்கா வந்து சனி எங்க இருக்காரு அப்படின்னா மீனத்துல இருக்காரு. மீ இப்ப சனி மாறி இருக்கிற இடத்துலயோ சனி பார்க்கிற இடங்கள்லயோ உங்களுக்கு எந்த கிரகங்களும் இல்லைன்னு வச்சுக்கோமே, நீங்க பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. இன்னொன்னு, சிம்மராசிக்கு பயமுறுத்த வேண்டிய அவசியமே இல்லை. சிம்மராசிக்கு சனி எட்டுல மறையிறது தான் ரொம்ப நல்லது. அவர் இயற்கையாவே சிம்ம ராசிக்கு சனி பகவான் எட்டுல மறைஞ்சாதான் அவங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். எப்பெல்லாம் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வருதோ அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல சூழ்நிலைகள் ஏற்படும். என்ன ஹெல்த்ல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். படிப்பா இருக்கட்டும், கெரியரா இருக்கட்டும், உங்களுடைய பிஸ்னஸா இருக்கட்டும், எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும். சனிக்கான பிரீத்தியில மிக முக்கியமானது எண்ணெய் வாங்கி ஏதாவது கோவிலுக்கு கொடுங்க. அது சிவன் கோவிலா இருந்தா ரொம்ப நல்லது. வீடு அருகாமையில இருக்கக்கூடிய இல்லை ஏதாவது கேட்பாரற்று சரியா அந்த கோவிலுக்கு எதுவுமே போய் சேர்றது இல்லை, அந்த கோவிலே வந்து சரிவர இல்லை அப்படின்ற பட்சத்துல சரியான பூஜை முறைகளே நடக்காத கோவிலா இருக்கு, சரிவர அந்த கோவில்ல வந்து யாருக்கும் கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்ற மாதிரியான கோவிலா இருந்ததுன்னா, அது எந்த கோவிலா இருந்தாலும் சரி, எந்த அம்மன் சன்னதியா இருந்தாலும் சரி, சிவன் சன்னதியா இருந்தாலும் சரி, எந்த தெய்வத்தினுடைய சன்னதியா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோவிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. நேரா ஜிஹெச்சுக்கு போங்க. உங்களுக்கு யாருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுதோ, பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்காங்கன்னு தோணுதோ, அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவியை பண்ணுங்க. வெயில்ல கஷ்டப்படுறவங்களுக்கு செருப்போ இல்லைன்னா கொடையோ வாங்கி கொடுங்க. இதெல்லாம் சனியோட பிரீத்திக்கான பரிகாரம். இதெல்லாம் நீங்க பண்ணும்போது முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து நல்ல கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்கா நீங்களே நல்ல ஃபீலிங்க்கு வருவீங்க. இதை நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சனின்ற ஒரு உழைப்புக்கான கிரகம். யாரெல்லாம் சோம்பேறித்தனமா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஏழரை சனி அஷ்டம சனியும் ரொம்ப பாடாப்படுத்தும். உங்களால முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு உங்க உடம்புல வேர்வை வர்ற அளவுக்கு உங்களால சுறுசுறுப்பா இருக்க முடியுமோ, எந்த அளவுக்கு உங்களால முடிஞ்ச வரைக்கும் உடற்பயிற்சி செஞ்சு உங்க உடம்பு நீங்க நல்லா கவனிச்சுக்க முடியுமோ, இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சனி கர்ம காரகன். அதனால உங்க கர்ம வினைப்படி நீங்க நடந்துக்காத பட்சத்துலதான் நிறைய பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். சனி சூரியனோட மகன்னு சொல்லி சொல்லுவாங்க. சூரியனோட சொன்ன மகன்ல ஒருத்தர் தான் கர்ணன். கர்ணன் எப்பேற்பட்ட பெரிய வள்ளல்னு உலகத்துக்கே தெரிஞ்சது. அப்போ சனியும் அந்த மாதிரிதான். சனியை போல கொடுப்பார் யாருமே இல்லை. உங்களுக்கு எப்பெல்லாம் ஏழரை சனி அஷ்டம சனி வருதோ அப்பதான் உங்களுக்கு வீட்டுல சுப நிகழ்ச்சிகள், திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கிறது, புது புது விஷயங்கள்லாம் வீட்டுக்கு பொருள் சேர்க்கை நடக்கிறதெல்லாம் அப்பதான் நடக்கும். நீங்களே உங்க ஜாதகத்தையும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க திரும்பி யோசிச்சு பார்த்தீங்கன்னாலே நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். அது உங்க அப்பா அம்மாவா இருக்கட்டும், இல்ல பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கா இருக்கட்டும், நீங்க திருமணமாகி இருந்ததுன்னா உங்களுக்கோ இல்லை உங்க பார்ட்னருக்கோ கட்டாயம் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா அஷ்டம சனிலையோ இல்லை ஏழரை சனி ஆரம்ப காலத்துக்கிட்டத்துல தான் திருமணத்திற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். சனின்னு சொல்லக்கூடியது பாதம். எந்த அளவுக்கு உங்களால உங்களுடைய செருப்பை கழட்டிட்டு பாதங்களுக்கு வேலை கொடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு நல்லது. அது என்னங்க செருப்பை கழட்டிட்டு பாதங்களுக்கு வேலை கொடுக்கறது அப்படின்னா, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் கோவிலை சுத்துங்க. கோவிலை சுத்தும் போது கோவில்னு சொல்லக்கூடியது குரு, அதுல இருக்கிற சுற்றுப்பாதையை சுத்தி வர்றது சனி. குரு சனி சேர்ந்தவங்களுக்கும் குரு சனியை ஆக்டிவேட் பண்றவங்களுக்கும் நினைச்சதெல்லாம் கிடைக்கும். நாம என்னெல்லாம் யோசிக்கிறோமோ அந்த விஷயங்கள்லாம் உடனே நடக்கிறதுக்கான மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் ஆகணும்னா குரு சனி சேர்ந்து இருக்கணும். அதுக்கு தான் அந்த காலத்துல கோவிலை சுத்த சொல்லி சொன்னாங்க. அதுல இருக்கிற ஜோதிட ரீதியான காரணமே இதுதான். இந்த மாதிரி நிறைய சூட்சுமங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையுமே அடங்கியிருக்கு. நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணாலே போதும். ஜோதிடன்றது லாஜிக்ல சிறப்பா வேலை செய்யும். அந்த லாஜிக்கை புரிஞ்சுக்கிட்டா போதும். ஜோதிட விதியை தாண்டி கிரகங்களை தாண்டி பலன் சொல்லும் போது தான் வந்து அவங்களா ஒரு பலனை கிரியேட் பண்ணி சொல்ற மாதிரியான சூழ்நிலையா இருக்கு. இது யாரையும் குறை சொல்றதுக்காக இல்லை, உங்களுடைய சுயஜாதகத்தை நீங்களே லாஜிக்கா புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு தேதிக்கு எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஜோதிடம் தெரிஞ்சிருக்கு, ஓரளவுக்கு ஜோதிடம் தெரிஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாரும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. நீங்களே லாஜிக்கா புரிஞ்சு பார்த்துக்க முடியும். ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு செயல்லையும் ஜோதிடம் அடங்கி இருக்கு. அதனால சனியை நினைச்சு பயப்படணும்னு அவசியம் இல்லை. உங்க வீட்டுல யாருக்காவது ஏழரை சனியோ அஷ்டம சனியோ நடக்குதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, அருகாமையில இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு ருத்ராட்சம் மட்டும் வாங்கிட்டு வந்து கட்டிக்கோங்க. ருத்ராட்சத்தை கட்டிக்கும் போது எப்பேற்பட்ட சனி தொந்தரவும் உங்களுக்கு நன்மையான சூழ்நிலையா மாறிடும். நீங்க முயற்சி பண்ணி பார்த்தீங்கனாலே அது கண் கூட உங்களால உணர முடியும். ரொம்ப எளிமையான விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே போதும். ரொம்ப கஷ்டப்படணுன்ற எந்த அவசியமும் இல்லை. எந்த கடவுளும் நம்மளை தண்டிக்கிறதுக்காக இல்லை. அதனால அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. கடவுளை நம்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு பயம் தேவையே இல்லை. அப்போ நீங்க பயப்படுறீங்கன்னா கடவுளை நீங்க முழுசா நம்பல அப்படின்றது தான் அர்த்தம். அதனால கடவுளை முழுமையா நம்புங்க. உங்களுக்கான இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் முழுமையா வணங்குங்க. சனின்னு சொல்லக்கூடியவர் தான் காவல் தெய்வம், குலதெய்வம். அதனால குலதெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் மறக்காம போயிட்டு பார்த்துட்டு வாங்க. ஆழமான நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லாமே ரொம்ப நல்ல விதமா நடக்கும். எல்லாருக்குமே ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நான் மீண்டும் உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். அதுவரை ஜோதிடர் சந்திரமௌலி, காஞ்சிபுரம்.